ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி உண்மையும் பொய்யும் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக உண்மைக்கு என்றுமே அழிவில்லை, எப்போதும் உயர்வு தரும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சாலும் அதை பின்பற்றுவவங்க ரொம்ப குறைவு. பொய் அதற்கு நேர் எதிரானது. ஏன் அப்படின்னு ஆராய்ந்து பார்த்தோம்னா, உண்மையின் உன்னதம் காலம் கடந்து தான் உணர்த்தப்படுகிறது. உண்மையை நிரூபிப்பதற்கு மிகவும் சிரமம். ஆகவே உண்மையை பின்பற்றுபவர்கள் மிகவும் குறைவு. ஆனால் பொய் பொருட்டு உடனே பலன் தருகிறது. இருந்தாலும் உண்மை என்றைக்குமே உண்மைதாங்க. ஒரு நாள் அயல் நாட்டு அறிஞர்கள் முல்லாவிடம் உரையாடி கொண்டிருந்தார்கள். அப்போது அந்த கல்விமான்களில் ஒருவர் முல்லாவிடம், உலகத்தில் பொய்யை காட்டிலும் உண்மையின் மதிப்பு அதிகமாக இருக்கிறது, அது ஏன் என்னும் சந்தேகத்தை கேட்டார். அதற்கு முல்லா, இதற்கு பதில் சொல்லும் முன் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், பதில் சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு அவரிடம், உலகத்தில் இரும்பை விட தங்கத்திற்கு அதிக மதிப்பு இருக்கிறதே, அது ஏன் என்று பதில் கேள்வி கேட்டார். அதற்கு அவர்களுள் ஒருவர், உலகத்தில் இரும்பு தாராளமாக கிடைக்கிறது, எங்கும் கிடைக்கிறது. ஆனால் தங்கம் அப்படி இல்லை, மிகவும் குறைவாக எங்காவது ஒரு இடத்தில்தான் கிடைக்கிறது, அதுவும் மிகவும் கடினமாகத்தான் கிடைக்கிறது. அதனால்தான் தங்கத்தின் மதிப்பு அதிகமாக இருக்கிறது என்று கூறினார். இது பொய்க்கும் உண்மைக்கும் பொருந்தும். பொய் இந்த உலகத்தில் நிறைந்து காணப்படுகிறது, யாரிடமும் தாராளமாக கிடைக்கிறது. ஆனால் உண்மை பேசுகிறவங்கள பார்க்குறது ரொம்பவே கடினம். இவ்வாறு உண்மை எளிதில் கிடைக்காத ஒரு பொருளாக இருக்கிறதுனால தான் அதனுடைய மதிப்பு அதிகம் என்றார் முல்லா. பொய் தற்காலிகமாக வெல்வது போல தோன்றும், ஆனால் கடைசியில் நிரந்தரமாக வெல்வது உண்மை மட்டும்தாங்க. உண்மைக்கு ஒருபோதும் அழிவு இல்லை. பொய்யால் என்றைக்குமே நன்மை கிடையாது. பொறுமையை விட மேலான தவமும் இல்லை, திருப்தியை விட மேலான இன்பமும் இல்லை, இரக்கத்தை விட உயர்ந்த அறமும் இல்லை, மன்னித்தலை விட ஆற்றல் மிக்க ஆயுதம் இல்லை. எவ்வளவோ தோல்விகள் நம்ம சூழ்ந்தாலும் இருளை விளக்கும் கதிரவனை போல அதை நீக்கி அடுத்தடுத்த வெற்றி படியில் காலடி எடுத்து வையுங்கள். முடிந்த வரை அல்ல, உங்கள் இலக்கினை அடையும் வரை இந்த விடியல் உங்கள் வாழ்விலும் விடியட்டும். முகமலர்ச்சியுடனும் நம்பிக்கையுடனும் எழுந்து புதிய நாளை துவங்க இறைவன் அருள் புரியட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.